ஓம் சாந்தானந்தகுரும் தேவம் சச்சிதானந்த விக்கிரகம் சர்வதா சுப்ரசன்னம் தம் ஹ்யவதூதம் சமாஸ்ரயே. நமः கூட்டஸ்தரூபாயை சித்ரூபாயை நமோ நமः. நமோ வேதாந்தவேத்யாயை புவனேஷ்யை நமோ நமः. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சத்குருநாதர்கள் அனுகிரகமும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியினுடைய அனுகிரகமும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். விஸ்வாவசு நாம சம்வத்சரம் வருடத்தில் 60 வருஷங்களில் 39வது வருஷமாக விஸ்வாவசு வருஷமானது இந்த சித்திரை மாதம் துவங்குகிறது. விஸ்வம்னா உலகம், வசு என்று சொன்னால் தனதானிய சமிருத்திகள். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆனந்தமான வாழ்வும் அஷ்டலக்ஷ்மி கட்டாட்சமும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வருஷத்தில் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. நம்மளுடைய சனாதன தர்மத்தில் உலகத்தை பூரா இறைவனாக நாம் பார்க்கணும். அதே மாதிரி உலகத்தில் இருப்பவர்கள் அனைவருமே ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பெரியவர்கள் நமக்கு வழிவகுத்து கொடுத்து அதற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு புண்ணிய காலங்களை அமைத்து இந்த சைத்திர மாதத்தில் சூரியமான ரீதியாக விஷு புண்ணிய காலத்தை வைத்து வருஷ பிறப்பை நமக்காக கொடுத்து அனுகிரகித்து இருக்கிறார்கள். பொதுவாக பகவானிடத்தில் ததாதி பிரதிகிருண்ணாதி நான்யதைஷா பிரசீததி, பகவானால் கொடுக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் இந்த புது வருடத்தில் பகவானுக்கு நாம் அர்ப்பணம் செய்வதாக ஆத்மார்ப்பண புத்தியோட அந்த இடத்தில் பகவானிடத்தில் ஒவ்வொருவரும் வீட்டில் சமர்ப்பணம் செய்து அதை புத்தாண்டில் நாம் மனங்குளிர பார்த்து உலகத்துக்கெல்லாம் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனையை செய்ய வேண்டும் என்று ரிஷிகள் கூறியுள்ளார்கள்.
உலகத்தெல்லாம் பிரியமாக காக்கக்கூடிய பரதேவதை, உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் மனதிற்கு இனிமையான ஆனந்தத்தை வழங்கக்கூடியவள். அவளுடைய பாதத்தில் அனைத்தையும் அர்ப்பணம் செய்து காலையில் அதை நாம் தரிசனம் செய்து கனி காணுதல் என்று சொல்வார்கள். பகவானிடத்தில் சமர்ப்பணம் செய்து அதை நாம் பகவானோடு சேர்த்து தரிசனம் செய்தோமேயானால் அந்த வருஷம் பூரா நமக்கு எந்த பற்றாக்குறையும் இல்லாமல் ஆனந்தமாக இருக்கலாம் என்று முன்னோர்களெல்லாம் அந்த வழியிலே நமக்கு வழிவகுத்து கொடுத்துள்ளார்கள். இந்த புத்தாண்டு தினத்திலே அனைவருக்கும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர் அனைவருக்கும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி சித்திலக்ஷ்மியாகவும் தனலக்ஷ்மியாகவும் ஜெயலக்ஷ்மியாகவும் கீர்த்தி லக்ஷ்மியாகவும் வரலக்ஷ்மியாகவும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். சித்திலக்ஷ்மீர் மோக்ஷலக்ஷ்மீஹி ஜெயலக்ஷ்மி சரஸ்வதி ஸ்ரீர்லக்ஷ்மீர் வரலக்ஷ்மீஷ்ச பிரசன்னா மம சர்வதா. விஸ்வப்பிரியே விஸ்வமனோனுகூலே என்றெல்லாம் ஸ்ரீ சூக்தத்தில் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் அபிராமி பட்டர் கூறிய மாதிரி 16 செல்வங்களும் ஸ்ரீ சூக்தத்தில் ரிஷிகள் சொல்லியிருக்கிற மாதிரி ஸ்ரீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவீதாச்சோபமானம் மஹீயதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு என்ற பிரார்த்தனையை ஜெகன்மாதாவிடம் சமர்ப்பித்து அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறுகிறோம். எல்லோருக்கும் இந்த வருடத்தில் வியாதி பயங்கள், கடன் நிவர்த்தி, எந்த விதத்திலையும் ஒரு தாரித்ரியம் இல்லாத தன்மை, அனைவருக்கும் பயம் விலகி, சோகங்கள் விலகி, மனஸ்தாபங்கள் அகன்று அனைவருக்கும் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் வருஷ தேவதையானவள் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் ஜெகன்மாதா புவனேஸ்வரி பீடம் ஜட்ஜு சுவாமிகள் அதிஷ்டானம் கும்பாபிஷேக பூர்த்தி பணியானது நடைபெற்று வருகிறது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி காலை மகா கும்பாபிஷேகம் செய்வதற்கு தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. நம்மள்கிட்ட இருக்கிறது அத்தனையுமே இறைவன் கொடுத்தது. இறைவனுக்கு நாம் அர்ப்பணம் செய்ய செய்ய அது நமக்கு பன்மடங்காக திருப்பி வருகிறது என்று சாஸ்திரங்கள் கூறியிருக்கிறது. அதே மாதிரி இந்த திருப்பணி வேலைகள் பூர்த்தி அடையும் தருவாயில் இருக்கிறது. இந்த திருப்பணிக்கும் மற்றும் யாகசாலை வேள்விகளுக்கும் கும்பாபிஷேகத்திற்கும் அன்னதானத்திற்கும் தங்களால் இயன்ற ஒரு உதவிகளெல்லாம் செய்து ஜெகன்மாதாவுக்கு சமர்ப்பணம் செய்து ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியினுடைய அருளையும் சத்குருநாதர்களுடைய அருளையும் பெற்று இந்த விஸ்வாவசு வருடத்தில் அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று சத்குருநாதர்களையும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியையும் பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறேன். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா, ஜெய் புவனேஸ்வரி.